அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாய் எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனது தலைப்பு அல்லாஹ்வை அஞ்சுவோம். இம்மையில் வாழும்போது இறையச்சமுடையவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் தொடர்பாக பல செய்திகள் தம் திருமறையில் குறிப்பிடுகிறான். அவ்வாறு அல்லாஹ் கூறும்போது இறையச்சமுடையவர்கள் இறை தனிமையில் மூமின்கள் அல்லாஹ்வே பயந்து வாழ்வார்கள். இன்னும் இதை பற்றி அல்லாஹ் தம் திருமறையில் அல் அன்பியா என்னும் அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். அவர்கள் தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவார்கள், யுகமுடிவு நேரத்தை பற்றியும் அஞ்சுவார்கள். இன்றைய காலத்தில் அல்லாஹ்வை அஞ்சுகிறோமா என்று கேட்டால் நம்மில் சிலர் அஞ்சுகிறோம். நம்மில் பலருடைய நிலைமையானது தனிமையில் தீய காரியங்களில் ஈடுபடுவது. வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் பார்ப்பது மற்றும் கேட்பது போன்ற தீய காரியங்களில் ஈடுபடுவது. நாம் பார்ப்பது இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நாம் பார்ப்பது யாருக்கும் தெரியவில்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை படைத்த அல்லாஹ் நாம் எங்க இருந்தாலும் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருப்பான் என்பதை நாம் மறந்துவிட்டோம். இன்னும் நம்மில் சிலர் உலகில் உள்ள செல்வத்தின் மீதும் உலக ஆசைக்கு பிரியப்பட்டு நம்மில் சிலருடைய பணம் அல்லது நம்மில் சிலருடைய பொருளை யாரும் பார்க்காத நேரத்தில் எடுத்துக்கொள்கிறார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், நாம் அந்த நேரத்தில் நமக்குள் இருக்கும் ஷைத்தானின் மனதானது அதான் யாரும் பார்க்கவில்லை, இதை நாம் எடுத்து நம் தேவைகள் எல்லாம் போக்கிப்போம். ஆனால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நம்மை படைத்த அல்லாஹ் நாம் எங்கு எங்கே இருந்தாலும் நாம் கண்காணித்துக் கொண்டே இருப்பான். நாம் அடுத்தவரிடந்து ஒரு ரூபாய் எடுத்தால் கூட நாம் பத்து ரூபாய் செலவழிக்கும் நிலைமை நமக்கு ஏற்படும்.
நாம் ஏற்ப பணத்தை நாம் மறந்தாலும் அல்லது நாம் யாரிடம் எடுத்தோமோ அவர் மறந்தாலும், ஆனால் நம்மை படைத்த அல்லாஹ் நம்மை மறக்க மறப்பவன் அல்ல. இதை பற்றி அல்லாஹ் தம் வேதத்தில் குறிப்பிடுகிறான். அல் புரூஜ் என்னும் அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனத்தில் கூறுகிறான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிக கடினமானது. அல்லாஹ்விற்கு அஞ்சுவதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சாயித் அல் குரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வாழ்ந்தவரோ அல்லது உங்களுக்கு முன் வாழ்ந்த ஒரு நபரை பற்றி கூறுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அதிக அதிகமாக கொடுத்திருந்தான் கொடுத்திருந்தான். அவர்களுக்கு இறப்பு நெருங்கிய போது அவர்களுக்கு அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அழைத்து கேட்டார், நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தேன்? நீங்கள் எனக்கு ஒரு நல்ல தந்தையாக இருந்தீர்கள் என்று பதிலளித்தார். அதற்கு அவர் பிள்ளைகளிடம் கூறினார், எனக்கு இறப்பு நெருங்கியது, நான் எனக்காக எந்த ஒரு நன்மையும் சேகரித்து வைக்கவில்லை. அதனால் நான் இறந்த பிறகு என்னை எரிச்சி கரிக்கட்டையாக ஆக்கி சாம்பலாக்கி தூளாக்கி சூறாவளி காற்றில் பறக்க விட்டுருங்கள். அதற்கு அவர்கள் பிள்ளைகளும் உறுதிமொழி எடுத்தது. அதே போல அவர்கள் இறந்த பிறகு எரிச்சி சாம்பலாக்கி தூளாக்கி சூறாவளி காற்றில் பறக்க விட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமா இருந்த காலத்தில் அவருடைய தமக்காக எந்த ஒரு நன்மையும் சேகரித்து வைக்கவில்லை. அல்லாஹ் திரும்பவும் அவரை ஒரு முழு உடம்பாக ஆக்கினான். அவரிடம் கேட்டான், என் அடியானே, நீ இவ்வாறு செய்ய தூண்டியதற்கு என்ன காரணம்? அதற்கு அவர் பதிலளித்தார், என் அல்லாஹ், நான் உன் மேல உள்ள அச்சமே என்னை இவ்வாறு செய்ய தூண்டியது. அதற்காக அல்லாஹ் அவரை என் மேல உள்ள அச்சமே செய்ய தூண்டியதனால் அல்லாஹ் அவரை மன்னித்து சொர்க்க அவர்களை மனி பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் ஆரோக்கியமா இருந்த காலத்தில் எந்த ஒரு நன்மையும் சேகரித்து வைக்கவில்லை. அவர் அல்லாஹ் மேல உள்ள அச்சமே இவ்வாறு செய்ய தூண்டியதனால அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டார். அவர்கள் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நிழலே இல்லாத மறுமை நாளில் அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு அர்ஷின் நிழலை கொடுப்பான். அதில் ஒரு நபர் தான் தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் வடித்தவர்கள். எனவே இனிவரும் காலத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சுவர்களாக நமது காலத்தை போக்குவோம் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாய் எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அ- அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.